நீங்க அப்ப நான் சொன்னா நீங்க கோச்சிக்க கூடாது அப்படின்னு சொன்னானா. நீ பரவாயில்ல சொல்லு அப்படின்னு சொன்னேன். நீங்களும் ஒரு பிச்சைக்காரன் தான் அப்படின்னு ராஜா பார்த்து, நீ ஒரு பிச்சைக்காரன் தான் அப்படின்னு சொன்னேன். என்னது நான் பிச்சைக்காரன் அப்படின்னு கோவமா திட்டினேன். நான் சொன்னேன் பாத்தீங்களா, நீங்க என்னை திட்டுவீங்க நான் சொன்னேன்ல, திட்டுவீங்க பாத்தியா அப்படின்னு. ஆமா நீங்க வேணா நீங்க ஒரு பிச்சைக்காரன் தான், நீ வேணா உங்க அம்மாட்ட கேட்டு பாரு அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரன் சொன்னானா. சரி உடனே ஒரு கோவம் வந்துச்சு. உடனே அவங்க அம்மாட்ட போனான். மாமா நான் வந்து பிச்சைக்காரன் சொல்லிட்டு ஒரு பிச்சைக்காரன் என்ன சொல்றான், அதுதான் உண்மையா அது அப்படின்னு சொல்லி கேட்பானா. ஆமாண்டாடா தம்பி அது சொல்றாடா, நீ ஒரு பிச்சைக்காரன் தான்டா. அவங்க அம்மா சொன்னாங்களாம், நீ ஒரு பிச்சைக்காரன் தான், எனக்கு வந்து 8 குழந்தை பிறந்தது, 8 குழந்தையும் பொம்பளை குழந்தையா பிறந்தது. அதனால 8வது குழந்தை கொண்டு போய் ஒரு பிச்சைக்காரன் ஒரு ஆம்பளை குழந்தை வச்சிருந்தான். அவன்கிட்ட ஒன்று விட்டுட்டு ஒன்று வாங்கி வந்துட்டேன். ராஜா என்னது அரண்மனை ஆள வேண்டியது எங்கேயோ பிச்சை எடுத்து கிடக்குது, பிச்சை எடுக்க வேண்டிய நீ வந்து அரண்மனை ஆண்டு இருக்கிற, இது அப்படி சொல்றாதப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்னாங்களாம். உடனே அப்படியா, ஐயோ நமக்கு சரி, நம்ம அம்மா நமக்கு சொன்னாங்க, அதனால நமக்கு தெரிஞ்சுது. ஆனா வந்து இந்த பிச்சைக்காரனுக்கு எப்படி நான் பிச்சைக்காரன் தெரிஞ்சுது அப்படி அவன்கிட்ட போய் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்து பிச்சைக்காரன் வந்து கேட்டானா. சரி எங்க அம்மா என்கிட்ட நீ சொன்னது உண்மைதான் சொல்லிட்டாங்க, ஆனா வந்து நான் பிச்சைக்காரன் சொல்லிட்டு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டானா. நீ என்னைக்கு உன்னை நான் முத முத காட்டுல பார்த்தனோ அன்னைக்கே நீ பிச்சைக்காரன் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னானா. எப்படி நீ என்னை பார்த்து பிச்சைக்காரன் முடிவு பண்ண? ஒரு ராஜாட்ட வந்து ஏதோ ராஜாவுக்கு ஒரு உதவி பண்ணோம்னா ஒரு முத்தை கொடு, ஒரு வைரத்தை கொடு, ஒரு பவளத்தை கொடுன்னா ராஜா வந்து கட்டளையிடுவாரு. ஆனா நீ என்ன சொன்ன, நான் செஞ்ச உனக்கு செஞ்ச நல்லதுக்கெல்லாம் நீ என்ன சொன்ன, பிச்சை சோறு போடு, பிச்சை சோறு போடு, பிச்சை சோறு போடுன்னு தான் சொன்ன. நீ பிச்சை எடுக்க போகும்போது எல்லாம் என்ன கேட்பாங்க, பிச்சை போடு பிச்சை போடுன்னு தான் சொல்லுவாங்க. நீ பிச்சை சோறு போடு பிச்சை சோறு போடுன்னு சொன்ன பாத்தியா, அதை வச்சு கண்டுபிடிச்சா நீ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் கருத்துல பிச்சைக்காரன் சொன்னானா. இந்த கதை எப்படி இருந்துச்சுன்னா மக்களே அவ்வளோதான் கதை. கதை பிடிச்சிருந்தா லைக்.